நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் மாலை ஆறு மணி வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினான்கு செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழை டாப் மட்டும் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் பொழித்தாள மழை பொழிவு மட்டும் அறிவிக்கிறேன் மேலும் இன்றைய வானிலை எப்படி இன்றைக்கு மழை எங்கெல்லாம் பொழிந்தது வரக்கூடிய மணி நேரங்கள் எங்கே பொழிய போகிறது நாளைக்கு எங்கே பொழிய போகிறது பதினாறாம் தேதியிலிருந்து கோடை மழை அதாவது கோடை காலத்தில் பெய்யக்கூடிய இதுவரை பெய்த மழையில் சராசரிக்கு கூடுதலான மழைப்பொழிவு அதாவது வரலாற்றில் பதிக்கும் மழைப்பொழிவு பதினாறிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் கிடைப்பதற்கு சாதகம் இருவேறு நிகழ்வு காரணமாக அது எப்படி எங்கே எவ்வளவு என்பதை இந்த அறிக்கையில் பார்ப்போம் உங்களுக்கும் மழை உண்டு உங்களுக்கும் கன மிக கனமழைப்பொழிவு கூட சில இடங்களில் இருக்கிறது குறைந்தபட்சம் கனமழைப்பொழிவு உண்டு உங்களுக்கும் உண்டு பொறுமையாக இருக்க கேட்டுக்கொண்டு இன்றைய மழைப்பொழிவை அறிவிக்கிறேன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவு அதிகபட்சமாக மைக்கனாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டு சென்டிமீட்டர் பொள்ளாச்சி மற்றும் தூத்துக்குடி விமான நிலையம் ஏழு சென்டிமீட்டர் மேலும் ஆழியாறு கோயம்புத்தூர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மற்றும் தேனி மாவட்டம் வீரபாண்டி நீலகிரி மாவட்டம் பர்பூட் ஆறு சென்டிமீட்டர் மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் களியல் கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா நீலகிரி மாவட்டம் அரிசன் மலையாளம் எஸ்டீட் மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி இதெல்லாம் ஐந்து சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் மூன்று சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் நிறைய ஒன்றிலிருந்து நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் நிறைய இடங்கள் இருக்கிறது ஆகவே அதை அறிவித்து கொண்டிருந்தால் நிறம் பிடிக்கும் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது இரண்டாம் தேதி மழை தொடங்கினாலும் இன்றைக்கு பதினாலாம் தேதி வரைக்கும் மழை பொழிவு பட்டியல் நீண்டு இன்றைய மழைப்பொழிவு பரவலாகி இருக்கிறது அதாவது ரெண்டாம் தேதி வெப்பம் மூன்று நான்கில் ஒரு சில இடங்களில் கர்நாடக எல்லையோரம் தொடங்கியது பிறகு அப்படியே இன்றைக்கு பதினாலாம் தேதி வரைக்கும் மழைப்பிடிப்பு பரப்பில் அதிக இருக்கிறது அதிகரித்திருக்கிறது கண்டிப்பாக வரக்கூடிய காற்று சுழற்சி மிக மெல்ல வந்தாலும் ஏற்கனவே நாம் அறிவித்தது தான் மெல்ல வரும் மெல்லை க கரையேறும் மெல்ல தரையேறும் அதாவது தரைன்னா தரைப்பகுதிகளுக்கு மேலே வளிமண்டலத்தில் அது நகரும் தரை கடல் பகுதிகளுக்கு மேலே வளிமண்டலத்தில் இருப்பது தரைப்பகுதிக்கு மேலே வளிமண்டலத்துக்கு வரும் பிறகு மெல்ல அரபிக்கடல் பகுதியை நோக்கி விலகும் ஆகவே இதற்கே ஒரு வாரம் பிடித்துவிடும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன் அதன் அடிப்படையில் வரக்கூடிய பதினாறாம் தேதி தான் நல்ல ஒரு சாதக அமைப்பை ஏற்படுத்த போகிறது அதாவது நாளைய மறுதினம் நாளைய மறுதினம் வியாழக்கிழமையிலிருந்து மழைப்பொடிவிற்கான முழுமையான சாதக அமைப்பு அனைத்து மாவட்டங்களுக்கான பரவலான மழைப்பொடிவு பெரும்பாலான இடங்களில் கனமழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே மிக கனமழைப்பொழிவு அதிகன மழை படிப்பு கூட ஒரு சில இடங்களில் ஓரிரு இடங்களில் வாய்ப்பு இருக்குது அதன் அடிப்படையில் பதினாறாம் தேதி சென்னை திருவள்ளூர் உட்பட தென்கோடி கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் உங்கள் மாவட்டம் பெயர் சொல்லவில்லை என்று சொல்லிவிடாதீர் எங்கு எங்கிருந்து வரும் தகவல் எல்லாமே எங்கள் மாவட்டத்துக்கு பெய்யுமா நான் கடைசி வரை கேட்டேன் எங்கள் மாவட்டத்தின் பெயரை நீங்கள் சொல்லவே இல்லை என்று சொல்கிறீர்கள் அனைத்து மாவட்டம் என்றால் அது உங்கள் மாவட்டமும் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே மீண்டும் மீண்டும் அறிவிப்பது என்னவென்றால் இதுவரைக்கும் மழைப்பொழிவு ஒதுக்கினாலும் இன்றைக்கே பாருங்க இல்லை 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 பெய்யவில்லை பெய்யவில்லை என்றார்கள் இன்றைக்கு உடுமலைப்பேட்டை பெய்து கொண்டிருக்கிறது இன்னும் சற்று நேரத்தில் அது பொள்ளாச்சி வரைக்கும் இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்று மழைப்பொழிவு கூட எட்டப்போகிறது நேற்று ஒரு மழை ஏற்கனவே ஒரு மழை இன்றைக்கு இன்னொரு முறை மழை பாலக்காட்டு கணவாயில் அப்பாஜி கொண்ட வரைக்கும் அது அப்படியே பாலக்காடு வரைக்கும் இந்த மழைப்பொடிவு போகப் போகிறது அதே போல் இன்னும் சற்று நேரத்தில் பல்லடம் காங்கேயம் வெள்ளக்கோயில் அப்படியே எல்லாம் பொழிந்து கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு ஏற்கனவே மாலை ஒரு மழை பொழிந்தாலும் மீண்டும் ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே மேலும் ஒரு மழைப்பிடிவு வரப்போகிறது அந்த மழைப்பிடிவு கேரள எல்லையோரம் வழியாக அது கேரள பகுதிகளுக்குள் போகப் போகிறது அதாவது பாலக்காட்டு கணவாய் வழியாக குவிந்து அது பயணிக்கப் போகிறது மேலும் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்லேயும் மழை ஏற்கனவே பல தூத்துக்குடியில் இன்றைக்கு காலையில் அதிகாலையில் எல்லாம் மழைப்பிடிப்பு கொடுத்த நிலையில் இப்போ தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி விருதுநகர் மாவட்டம் மற்றும் அந்த பகுதிகளில் விருதுநகர் தூத்துக்குடி மாவட்ட எல்லை வர பகுதி விருதுநகர் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மத்திய பகுதிகளில் பொழிந்து வருகிறது இந்த மழைப்பொழிவும் மேற்கு நோக்கி நகரும் ஆக மேற்கு மாவட்டங்களில் அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை நோக்கி ம நகரக்கூடிய இந்த இடிமழைப்பிடிவு கேரளாக்குள் சென்றாலும் மீண்டும் அதிகாலையில் கடலோர மாவட்டங்களில் மழைப்பிடிப்பு தொடங்கும் இன்றைக்கும் நாளைக்கும் இதுவரைக்கும் தஞ்சாவூரில் மழையில்லை அங்கே மழை இல்லை இங்கே மழையில்லை என்று வருத்தத்துடன் தெரிவிக்கிறார்கள் இது பெய்யாது என்று அவர்கள் முடிவுக்கே வந்துவிட்டார்கள் சொல்வது எல்லாம் உண்மையாக நடக்கும் பொறுத்திருந்து பாருங்கள் அன்று முழு நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும் அதுவரை பிறக்காது சந்தேகம்தான் உங்களுக்கு பிறக்கும் முழுமையாக உங்களுக்கு நம்பிக்கை கூடிய பிறக்கக்கூடிய நாள் பதினாறாம் தேதியிலிருந்து அது சென்னைக்கும் பொழியும் மண்ணைக்கும் பொழியும் குமரிக்கும் பொழியும் திருச்சிக்கும் பொழியும் கோவைக்கும் பொழியும் எங்கும் பொழியும் எல்லா மாவட்டங்களுக்கும் பெங்களூருக்கும் ஏற்கனவே கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் மற்றும் மைசூருக்கும் மேட்டூருனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது அது காவிரிக்கு நீர் மேட்டூருக்கு நீர்வரத்தை கூட்ட இருக்கிறது ஆக ஏற்கனவே சொன்னோம் பத்து சென்டிமீட்டர்னால் ஒரு டிஎம்சி மழை பொழிவு வரைக்கும் அதில் கிடைக்கும் அது பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு டிஎம்சி நீர்வரத்து கூட அதில் கிடைக்கும் ஆகவே இப்படி வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை இருக்கிறது ஆக தினசரி ஒரு டிஎம்சினாலே ஒரு அஞ்சு நாளைக்கு அஞ்சு டிஎம்சி அது கண்டிப்பாக கிடைக்கும் ஆகவே நல்ல மழைப்பொடிவு கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட தமிழ்நாட்டு மேட்டூர் அணைக்கு தானாக வந்து ஏறக்கூடிய அளவில் வந்து சேரக்கூடிய அளவில் மழைப்பொடிவு கர்நாடகா தமிழ்நாடு எல்லையில் பொழியே போகிறது அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் இப்பெல்லாம் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கிழக்கேருந்து வரும் மழை ஆக இது பதினெட்டாம் தேதி வரைக்கும் கிழக்கிருந்து வரும் பதினேழாம் தேதி வரைக்கும் கிழக்கிருந்து வரும் மழை எங்கள் கிழக்கில் கடலோரத்திலிருந்து அரபிக் கடலோரத்துக்கு மழை பயணிக்கும் அதாவது கரூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு வரும் மழை பதினேழாம் தேதிக்கு மேலே பதினெட்டு பத்தொன்பதுலேருந்து மேற்கிலிருந்து கடலோரத்திற்கு வரும் காரணம் வங்கக்கடலில் காற்று சுழற்சி உருவாகி இப்போ இருக்கக்கூடிய சுழற்சி அதாவது கிழக்கு காற்றை அனுப்பி கொண்டிருக்கோம் பிறகு அப்படியே அது தரை மீது ஏறும்பொழுது தென் மாவட்டங்களில் மேற்கில் இருந்தும் வட உள் மாவட்டங்களில் ஆந்திர இளையவரங்களில் கிழக்கில் இருந்தும் பயணிக்கும் ஆக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கண குறிப்பாக கணவாய் பகுதிகளில் பாலக்காடு அரியங்காவி ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதிகளில் மேற்கிலிருந்து காற்று வந்து நிறைய மழைப்பிடிவு கொடுக்க போகிறது ஆக பதினாறு பதினேழு பதினெட்டு தேதி மழைப்படிவை விட பத்தொன்பது இருபது இருபத்தொன்று மழைப்படிவு இன்னும் கூடும் மேற்கு மாவட்டங்களுக்கு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக மழை உண்டு மேற்கு மாவட்டங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி வரை உண்டு மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகள் காற்று பகுதிகள் உட்பட கேரள எல்லையோரம் கேரளா மற்றும் கர்நாடக பகுதி உட்பட நல்ல மழைப்பிடிப்பு எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கிறது வரக்கூடிய பத்தொன்பதுக்கு மேல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ள நிகழ்வு அதாவது வங்கக்கடலில் அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய வலுவான நிகழ்வு இந்த காற்று சுழற்சியோட மேலடுக்கில் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக அமைந்து கொண்டு கன்னியாகுமரி நிறைய மழைப்பிடிவு கொடுக்க போகிறது அடுத்த இடம் திருநெல்வேலி தென்காசி அடுத்த இடத்தை பார்த்திங்கன்னா தேனி விருதுநகர் அடுத்த இடம் கொடைக்கானல் மலைப்பகுதி திருப்பூர் கோயம்புத்தூர் வால்பாறை பகுதியெல்லாம் அடுத்தது நீலகிரி கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி இதெல்லாம் நல்ல மழைப்பொடிவு கொடுக்க போகுது மைசூர் பகுதி வரைக்கும் காவிரி நீர்ப்பிடிப்பு பகுதி வரைக்கும் ஆகவே நிறைய மழைப்பிடிவு கொடுக்க போகிறது ஆனால் அணைகளை அதாவது மேட்டூர் அணுக்கெல்லாம் நீர்வரத்து குடும்பத்தில் உடனே நிரப்புவதற்கு வாய்ப்பில்லை ஆனால் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொடிவு மே அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டம் கன்னியாகுமரி மனை வந்து சின்ன அணை அது கூட ஒரு சிறு சிறு அணைகள்லாம் கன்னியாகுமரி அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது அந்தளவுக்கு மழைப்பொழிவும் தெரிகிறது ஆக மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் பதினாறாம் தேதியிலிருந்து தீவிரமடையும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கிறது இதில் தென் மாவட்டங்களுக்கு மிகவும் தீவிரமாக இருக்கும் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தீவிரமான மழைப்பொழிவு வரக்கூடிய பதினாறில் இருந்து கொடுக்க போகிறது இது ஏதோ டிசம்பர் மாதம் மற்றும் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் தென்மேற்கு பருவமழை பெய்த பெய்தது போல பொழியாது ஆனால் அதே குணாதிசயத்தில் வடகிழக்கிலிருந்து காற்று வரும் பிறகு தென்மேற்கு பருவமழையில் மேற்கிலிருந்து காற்று வரும் அதாவது நிகழ்வு ஒரு வங்கக்கடலில் அந்தமான் நிகழ்வு உருவாகியதும் மேற்கிலிருந்து காற்று வரும் அந்தமான் நிகழ்வு உருவாவதற்கு முன் காற்று சுழற்சி காரணமாக வடகிழக்கு கிழக்கு தீசையிலிருந்து காற்று வரும் ஆக வடகிழக்கு பருவமழை போல் முதல்ல பெய்யும் அப்புறம் தென்மேற்கு பருவமழை போல் பெய்யும் இருந்தாலும் அந்த அளவிற்கு இந்த நூறு சென்டிமீட்டர்லாம் கிடையாது கோடை பெய்யக்கூடிய நல்லா பாருங்க கோடையில் இத்தனை ஆண்டுகளாக பெய்த மழைப்பொழிவில் கோடையில் பெய்த மழைப்பொழிவில் இந்த ஆண்டு வரலாறு படைக்கும் கோடை மழையில் கோடையில் பெய்ய வேண்டிய மழையை விட பல மடங்கு கூடுதலாக இருக்கும் கண்டிப்பாக இன்றைக்கு வரைக்கும் ஐம்பது சதவீதம் மழைப்பொழிவு நாற்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் குறைவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக ஐம்பது சதமாவது குறைஞ்சிருக்கும் நாற்பது சதவீதம் குறைவாகத்தான் இருக்கும் இன்றைய என்றில் இந்த நாற்பதையும் கொடுத்து மேலும் ஒரு ஐம்பது சதவீதம் நூறு சதவீதம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆக சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவு கண்டிப்பாக கோடையில் கொடுக்குமென்றும் கொடுக்க போகிறது சராசரிக்கு மிகுதியான வெயில் அடிக்கும் இன்றும் அடித்து ஓய்ந்திருக்கிறது குளிர்ந்து விட்டது இனிமேல் குளிர்ச்சி தான் வேணால் வங்கக்கடல உருவாகக்கூடிய வலுவான நிகழ்வு கொல்கத்தா அருகே மேற்கு வங்கம் அருகே வங்கதேசம் அருகே விலகி செல்லும் பொழுது கொஞ்சம் வெயில் கூடினாலும் நூற்றி ரெண்டு நூற்றி மூணுக்கு மேலே போகாது இன்றைக்கே அதிகபட்ச வைப்பம் நூறு தான் அதுவும் வேலூர் மட்டும்தான் பாக்கி எல்லாமே நூறு டிகிரிக்கு கீழே தான் புரிந்து கொள்ளுங்கள் இணைந்திருங்கள் ஆய்வறிக்கையுடன் தொடர்ந்து மாறுதல் ஆப் மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி